ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி திருச்செந்தூர் முருகனை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வரும். நீங்களும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம ஊர் கோவிலில் இருக்கக்கூடிய பங்குனி உத்திரத்தில் என்ன விழாக்கள் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, திருச்செந்தூர் முருகன் கோவிலில் என்னென்ன ஃபேமஸ்ஸு, கோவில் வந்து எந்நேரம் வந்து நடை ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி கூண்டுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னடா வீடியோக்குள்ளே போகலாம் போகலாங்கிறாங்க, என்னடா டீட்டெயில்ஸ் சொல்ல மாட்டேங்கிறான்னு பார்க்குறீங்க. அதான் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க, பாருங்கள். அதாவது திருச்செந்தூர் முருகன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் வந்து திருச்செந்தூர் இருக்குது. இருக்கிற அறுபடை வீட்டில் ஒரே ஒரு வீடு மட்டும்தான் வந்து கடற்கரையில் இருக்குது. முருகனோட அறுபடை வீட்டில் ஒரே ஒரு வீடு மட்டும்தான் கடற்கரையில் இருக்குது. அதாவது திருச்செந்தூர் அப்படிங்கிறது முருகருடைய இரண்டாவது படை வீடு. முருகருடைய இரண்டாவது படை வீடு தான் வந்து திருச்செந்தூர். இது வந்து கடற்கரை அருகில் இருக்குது. சூரபத்மனை வதம் செஞ்சு முருகப்பெருமான் வந்து வெற்றி வாகை சூடியதால் அந்த இடத்துல வந்து ஒரு கோவில் வந்து நிறுவியிருக்காங்க. இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா சுமார் 150 அடி கோபுரம் வந்து கிட்டத்தட்ட 150 அடிக்கு மேலே இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க கோபுரம். இது வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களால் முடிஞ்சால் போகிற வழியில் மதுரை, அதாவது பார்த்தீங்க கரூர் இந்த வழியில் போகிறவங்க இருந்தாங்கன்னா மதுரை இதெல்லாம் தாண்டி தான் போவாங்க. முடிஞ்சால் மதுரை பெரிய கோவிலையும் வந்து மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோவில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தஞ்சையில் இருக்கக்கூடிய பெரிய கோவில், இது எல்லாத்தையுமே வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. இதெல்லாம் வந்து அதாவது தஞ்சை பெரிய கோவில்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யுனெஸ்கோவால் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோவில், அவார்டெல்லாம் வாங்கியிருக்கு. முடிஞ்சால் ஒரு டைமாவது தமிழராக பிறந்த நம்ம ஒரு டைமாவது வந்து தஞ்சை பெரிய கோவிலை வந்து விசிட் பண்ணி பார்க்கணும். அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். சரி, ஓகே, நம்ம எங்கேயோ ஸ்டார்ட் பண்ணி எங்கேயோ போயிட்டோம். வாங்க திருச்செந்தூர் முருகனை பற்றி பார்க்கலாம். இங்கே வந்து ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்சதையும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கடற்கரையில் குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் நாளை கிணத்துல குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் தும்பிகை விநாயகர் அப்படின்னு சொல்லி அங்கே இருப்பார், அவரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்து முருகனை போய் பார்க்குறோம். முருகனை தரிசனம் முடிச்சுட்டு அங்கே வந்து பஞ்சலிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்கும். அந்த பஞ்சலிங்கத்தை வந்து முருகனை தரிசனம் பண்ணிக்கிட்டே வந்து பஞ்சலிங்கத்தை கண்டிப்பாக பார்க்க முடியாது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய லிங்கத்துக்கு தீபார்த்தனை காட்டிட்டு இரண்டாவதாக தான் வந்து முருகனுக்கு வந்து தீபார்த்தனை காட்டுவாங்க. அந்த பஞ்சலிங்கத்தை வந்து அதாவது ஃபஸ்ட்டு முருகனை கும்பிட்டு அதுக்கப்புறம் முருகனுக்கு இடப்புறமாக போய் வலப்புறமாக வந்து அதுக்கப்புறம் தான் வந்து பஞ்சலிங்கத்தை தரிசனம் பண்ண முடியும். கூட்ட நெரிசல் ஓவராக இருந்துச்சு அப்படின்னா அந்த பஞ்சலிங்கத்தை தரிசனம் பண்ணுறதுக்கு டோக்கன் வந்து கொடுக்க மாட்டாங்க.
இதுதான் வந்து அந்த கோவிலோட சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து சித்தர் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கோவிலுக்குமே சித்தர் வந்து ரொம்ப முக்கியமானவங்க. சித்தர் இல்லாத கோவிலே இருக்காது. சித்தர்களுடைய ஆசி வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த கோவிலே வந்து 3 சித்தர்கள் இருக்காங்க. அந்த சித்தர்களோட உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா 1 கிலோ அரை கிலோ வந்து பூந்தி வாங்கிட்டு போயிட்டு, இது வந்து மிக முக்கியமானது, யாருமே வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச இதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பூந்தி வாங்கிட்டு போய் அந்த கோவிலில் சித்தர்களுடைய அந்த இதில் உட்காந்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வேண்டிட்டு அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கடற்கரையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த ஸ்வீட்டை தானமாக கொடுத்துட்டு வந்தால் ரொம்ப சிறப்பு, நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சிவன் வந்து தன்னுடைய 6, அதாவது அவருடைய நெற்றிக்கண்ணால் வந்து முருகனை உருவாக்கி முருகன் வந்து சூரபத்மனை வெற்றி வாகை சூடியதாக வந்து ஐதீகம். இது பார்த்தீங்க அப்படின்னா முருகருடைய இரண்டாம் படை வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப வந்து ஃபேமஸான திருத்தலம். உங்களுடைய அதாவது வியாழ பகவான், அதாவது குரு பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தனுசு ராசி, விருச்சிக ராசி, மேச ராசி இந்த 3 ராசிகளுக்கும் மிக முக்கியமான தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக அதை இந்த சாமியை தரிசனம் பெறலாம். அதாவது தனுசு ராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே வந்து குரு பகவான் தான் வந்து இயற்கையாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிபதியே வந்து குரு தான். ஸோ அவங்க வந்து திருச்செந்தூர் சுப்பிரமணிய ஆண்டவரை வந்து வேண்டி வணங்கி இது பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்களும் வந்து போயிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை வந்து வேண்டி வணங்கி உங்களுக்கு தேவையான அருளை வந்து கண்டிப்பாக அந்த முருகன் சுப்பிரமணியன் அருளால் அனைவருக்கும் வந்து வாரி வழங்குவார்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்களும் நம்பி போய் வேண்டி வணங்கிட்டு வாங்க. டெய்லியும் ஏகப்பட்ட கூட்டம் போகுது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். நீங்கள் யாராவது இந்த வீக்கில் யாரும் அடுத்த வீக்கில் போயிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் எந்த வீக் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சின்ன பாயிண்ட்டை வந்து நான் ஷேர் பண்ணேன். இதில் நிறைகள் குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்குங்க. ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாலும் மன்னிச்சுக்குங்க. உங்களுக்கு ஏதாவது இதை விட எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவு மக்களுக்கு வந்து போய் சேரட்டும், மக்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதையெல்லாம் இது பண்ணி முடிச்சுட்டு ட்ரெயின் இருக்குது, நீங்கள் ட்ரெயின்லேயே ரிட்டன் கிளம்பிக்கலாம். பஸ்ஸு இருக்குது, பஸ்லேயே கிளம்பிக்கலாம். ரொம்ப இது ஈஸியான இதுதான். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் போய் தரிசனம் பெற்று இது பண்ணிட்டு வாங்க. முருகன் வந்து இருக்கிற கடவுள்லேயே முருகன் தான் வந்து வேண்டான்னு சொல்ல சொல்ல முருகனை நம்பி நம்ம ஒரு இதில் இறங்கிட்டோம் அப்படின்னா வேண்டான்னு சொல்ல சொல்ல வாரி வாரி வழங்குற ஒரே கடவுள் அப்படின்னா அவர் வந்து முருகர் தான். ஸோ உங்களால் முடிஞ்சது நீங்களும் வந்து முருகருக்கு என்ன பண்ண முடியுமோ அதை செஞ்சு நீங்களும் அந்த முருகன் சுப்பிரமணியன் வள்ளி தெய்வானியோட இருக்கக்கூடிய அருளை வந்து பெறுங்க.
அடுத்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye, take care, see you, stay tuned. நம்ம வீடியோ அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக தான் வரப்போகுது. இப்போ 2-3 வீடியோஸ் வந்து மொக்கையாக இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் நான் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கடவுளை பற்றி தான் வந்து போட்டிருக்கேன். நல்லா தெளிவாக கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்ட்ரெஸ்ட்டோடு அந்த வீடியோ கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். அடுத்த வீடியோ ஒரு சூப்பரான வீடியோவாக இருக்க போது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றது.